D D Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வருடம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். நிகழ்ச்சிக்கு போகலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் சர்வதேச அளவில் பல்வேறு சம்பவங்கள் மிக முக்கிய இடத்தை பெற்றது. அரசியல் களம் தொடங்கி போர் சூழல், தொழில்நுட்ப வளர்ச்சி, விளையாட்டுத்துறையில் சாதனை என்று இந்த ஆண்டு நடந்த சம்பவங்களில் கவனம் பெற்ற நிகழ்வுகளை தற்போது பார்க்கலாம். இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே அமெரிக்காவின் அதிபராக இரண்டாம் முறை டொனால்ட் ட்ரம்ப் தேர்வானார். ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்ற அவர் சர்வதேச அளவில் பரபரப்பை ஏற்படுத்தும் பல அதிரடி அறிவிப்புகளை வெளியிட்டார். சட்டவிரோத குடியேற்றத்தை தடுக்கும் வகையில் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டார். அதில் ஒரு பகுதியாக மெக்சிகோ, கனடா, சீனா உள்ளிட்ட நாடுகளுக்கு அதிகப்படியான வரியினை விதித்தார்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க நிர்வாகம் இந்திய இறக்குமதிகள் மீது சுங்க வரிகளை விதித்தது. முதலில் இருபத்தி ஐந்து சதவீதம் சுங்கவரி அறிவிக்கப்பட்டது. பின்னர் ஆகஸ்ட் மாதம் மேலும் இருபத்தி ஐந்து சதவீதம் வரி விதிக்கப்பட்டது. சீனாவுக்கு முப்பத்தி நான்கு சதவீதம், ஐரோப்பிய யூனியனுக்கு இருபது சதவீதம், கனடா, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளுக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் என பல அடுக்கு வரிகளை விதித்துள்ளது. ட்ரம்பின் நடவடிக்கைகளுக்கு பதிலடியாக கனடாவும் மெக்சிகோவும் அமெரிக்க பொருட்களுக்கு இறக்குமதி வரிகளை அறிவித்தன.
அமெரிக்காவை தொடர்ந்து இந்திய இறக்குமதி பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி விதித்து மெக்சிகோ உத்தரவிட்டது. இந்தியா, சீனா மற்றும் பல ஆசிய பொருளாதாரங்களில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரை புதிய வரிகளை விதிக்க மெக்சிகோ ஒப்புதல் அளித்துள்ளது.
இந்தியா மட்டுமின்றி சீனா உட்பட பல்வேறு நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு ஐம்பது சதவீத வரிகளை விதிக்க மெக்சிகோ ஒப்புதல் அளித்தது. வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் இந்த வரி அமலுக்கு வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் ஹெச் ஒன் பி விசா பெறுவதற்கு ஆண்டுக்கு ஒரு லட்சம் டாலர் கட்டணம் செலுத்த வேண்டும் என்ற உத்தரவில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டார்.
அமெரிக்காவில் தொழில்நுட்பத்துறையில் வெளிநாட்டு பணியாளர்களை குறைப்பதை நோக்கமாக கொண்டு இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதனால் வெளிநாடுகளில் இருந்து பணியாளர்களை வேலைக்கு அமர்த்தும் நிறுவனங்கள் இந்த உத்தரவை ஏற்றுக்கொண்டு பணியாளர்களின் விசாக்களுக்கு பணம் செலுத்த வேண்டிய நிலை ஏற்பட்டது.
அமெரிக்காவில் நிரந்தர குடியுரிமை பெறுவதற்கான கோல்டு கார்டு விசா விற்பனையை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிமுகப்படுத்தினார்.
இதன் மூலம் வெளிநாட்டினர் அமெரிக்க அரசிற்கு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது எட்டு புள்ளி ஒன்பது எட்டு கோடி ரூபாய் வழங்குவதன் மூலம் நிரந்தரமாக அந்தஸ்தை பெறுவார்கள். இது தொடர்பாக பேசிய ட்ரம்ப், கிரீன் கார்டு போன்ற கோல்டு கார்டு விசா திட்டத்தின் மூலம் பெறப்படும் அனைத்து நிதிகளும் அமெரிக்க அரசாங்கத்திற்கே செல்லும் என்று தெரிவித்தார்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் பனிரெண்டு நாட்டு மக்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய தடை விதித்து உத்தரவு பிறப்பித்தார். இது தொடர்பான அறிவிப்பை வெள்ளை மாளிகை ஜூன் மாதம் வெளியிட்டது.
Afghanistan, Myanmar, Congo, Iran, Libya, Somalia உள்ளிட்ட பனிரெண்டு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கியூபா, லாவோஸ், சியாரா லியோன் உள்ளிட்ட ஏழு நாடுகளைச் சேர்ந்த குடிமக்கள் அமெரிக்காவிற்கு வர அதிக கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. இதற்கான உத்தரவில் அதிபர் ட்ரம்ப் கையெழுத்திட்டார்.
வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் அமெரிக்காவில் நூறு சதவீத வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார்.
இது தொடர்பாக குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப், திரைப்பட தயாரிப்பு தொழில் அமெரிக்காவிடமிருந்து திருடப்படுகிறது என்றும் ஹாலிவுட் தலைநகர் கலிபோர்னியா இதனால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் குற்றம் சாட்டினார். இதனால் வெளிநாட்டில் தயாரிக்கப்படும் அனைத்து திரைப்படங்களுக்கும் அமெரிக்காவில் நூறு சதவீதம் வரி விதிக்கப்படும் என்றும் அவர் அறிவித்தார்.
அமெரிக்க அரசின் முக்கிய மசோதாவுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ட்ரம்ப் நிர்வாகத்திலிருந்து எலான் மஸ்க் விலகினார். மேலும் புதிய கட்சியையும் தொடங்கினார்.
அமெரிக்க அதிபருக்கு கடந்த ஆண்டு இறுதியில் நடந்த தேர்தலின் போது குடியரசுக் கட்சியின் டொனால்டு ட்ரம்புக்கு தொழிலதிபரும் டெஸ்லா நிறுவன தலைவருமான எலான் மஸ்க் ஆதரவு தெரிவித்தார். ட்ரம்பின் நிர்வாகத்தில் அரசு செலவினங்களை குறைக்கும் சிறப்பு ஆலோசகராக இருந்த எலான் மஸ்க் ட்ரம்பின் புதிய செலவு மற்றும் வரி மசோதாவை விமர்சித்தார். இதையடுத்து ஜூலை மாதம் அமெரிக்கா பார்ட்டி என்ற புதிய அரசியல் கட்சியை தொடங்கினார். மக்களுக்கு சுதந்திரத்தை மீண்டும் வழங்க இந்த கட்சி தொடங்கப்பட்டுள்ளது என்றார்.
உலகில் அறுநூறு பில்லியன் டாலர் சொத்து மதிப்பை தாண்டிய முதல் நபராக எலான் மஸ்க் மாறினார்.
அவரது நிகர சொத்து மதிப்பு வரலாறு காணாத அளவில் அறுநூறு பில்லியன் டாலராகவும் இந்திய மதிப்பில் நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி ரூபாயாகவும் உயர்ந்துள்ளது. இந்நிலையில் உலகின் முதல் அறுநூறு பில்லியன் டாலர் மதிப்புள்ள நபராக எலான் மஸ்க் உருவெடுத்துள்ளார்.
சர்வதேச மோதல்களும் அமைதி உடன்பாடுகளும். இஸ்ரேல் காசா போர் நிறுத்தத்திற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது.
எகிப்தில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தலைமையில் நடந்த காசா அமைதி கூட்டத்தில் போர் நிறுத்தத்திற்கான ஒப்பந்தம் கையெழுத்தானது. அதன் பிறகு இஸ்ரேலும் ஹமாஸும் போர் நிறுத்த அமைதி திட்டத்தின் முதல் கட்ட ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்தார். தங்களுடன் இணைந்து பணியாற்றிய கத்தார், எகிப்து மற்றும் துருக்கியின் மத்தியஸ்தர்களுக்கு நன்றி தெரிவிப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதுகுறித்து பிரதமர் நரேந்திர மோடி சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் அதிபர் ட்ரம்பின் இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த அமைதி திட்டத்தின் முதற்கட்ட ஒப்பந்தத்தை வரவேற்பதாக கூறினார்.
நான்காவது ஆண்டாக தொடர்ந்து நடைபெற்று வரும் உக்ரைன் ரஷ்யா போர்.
நான்கு ஆண்டுகளை நெருங்கும் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தொடர் முயற்சிகளை மேற்கொண்டார். நான்காவது ஆண்டாக தொடர்ந்து நடைபெற்று வரும் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் இந்த ஆண்டு பலகட்ட தாக்குதல்கள் நடைபெற்றது. இதனால் பல்லாயிரக்கணக்கானோர் உயிரிழந்தனர். இந்நிலையில் போர் முடிவிற்காக பலகட்ட பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. இந்த பேச்சுவார்த்தையில் சமரச முடிவு எதுவும் எட்டப்படவில்லை.
இஸ்ரேல் ஈரான் மோதலும் அமைதி ஒப்பந்தமும்.
ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில் நடந்த போரானது பனிரெண்டு நாட்கள் நீடித்தது. ஜூன் பதிமூன்று இஸ்ரேல் ஆபரேஷன் ரைசிங் லயன் என்ற பெயரில் ஈரானின் அணுசக்தி மையங்கள், ஏவுகணை தளங்கள் மற்றும் இராணுவ உட்கட்டமைப்புகள் மீது வான்வழி தாக்குதலை தொடங்கியது. மத்திய கிழக்கு நாடுகளான இஸ்ரேல் ஈரான் இடையிலான போர் உச்சகட்டத்தை எட்டிய நிலையில் ஈரானின் மூன்று அணு ஆயுத தளவாடங்கள் மீது குண்டுகளை போட்டு அமெரிக்கா அதிரடியாக தாக்குதல் நடத்தியது. இந்நிலையில் பனிரெண்டு நாட்கள் தொடர்ந்து இடைவிடாமல் நடைபெற்று வந்த இஸ்ரேலுடனான போருக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சண்டை நிறுத்தத்தை ஈரான் அறிவித்திருப்பதாகவும் போர் நிறுத்தத்தை மீறாதீர்கள் என்றும் அமெரிக்க அதிபர் அறிவித்திருந்தார்.
கம்போடியா மற்றும் தாய்லாந்து நாடுகளிடையே நடைபெற்று வந்த மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான புதிய போர் நிறுத்த ஒப்பந்தம் டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி கையெழுத்தானது.
தென்கிழக்கு ஆசிய நாடுகளான தாய்லாந்து மற்றும் கம்போடியா இடையே எல்லை பிரச்சினை நீடித்து வருகிறது. கடந்த ஜூலையில் இரு நாடுகளுக்கு இடையே போர் ஏற்பட்டது. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் மலேசிய அதிபர் அன்வர் இப்ராஹிம் ஆகியோரின் முயற்சியால் அக்டோபரில் இரு நாடுகளும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. இந்த சூழலில் கடந்த டிசம்பர் ஏழாம் தேதி நடந்த மோதலால் மீண்டும் இரு நாடுகளுக்கிடையே சண்டை துவங்கியது. எல்லைப் பகுதியில் வசித்த லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். இரு நாடுகளுக்கும் இடையே நிலவிய பதற்றமான சூழலை தணிக்க மலேசியா, கம்போடியா மற்றும் தாய்லாந்து ஆகிய நாடுகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு பேச்சுவார்த்தை நடத்தினர். இதன் எதிரொலியாக டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி இராணுவ நடவடிக்கைகளை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான கம்போடியா, தாய்லாந்து அரசுகள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் உலகளவில் நடைபெற்ற தேர்தல்களும் புதிதாக பொறுப்பேற்ற தலைவர்கள் குறித்தும் தற்போது பார்க்கலாம். பிப்ரவரி இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் பார்ட் டி வேவர் பெல்ஜியத்தின் பிரதமராக பதவியேற்றார்.
இவர் நியூ பிளெமிஷ் அலையன்ஸ் கட்சியின் தலைவர், பெல்ஜியத்தின் முதல் பிளெமிஷ் தேசியவாத பிரதமராகவும் ஆண்ட்வெர்ப் மேயராகவும் இருந்தவர். இதற்கு பிரதமர் நரேந்திர மோடி எக்ஸ் வலைதள பதிவில் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தார்.
கனடாவின் புதிய பிரதமராக முன்னாள் மத்திய வங்கி ஆளுநர் மார்க் கார்னே பதவியேற்றார்.
ஜஸ்டின் ட்ரூடோவின் சுமார் பத்தாண்டு கால ஆட்சிக்கு பின் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் மார்க் கார்னே பிரதமராக பதவியேற்றார். கனடாவின் புதிய பிரதமராக தேர்வு செய்யப்பட்ட மார்க் கார்னேவுக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்திருந்தார்.
டென்மார்க்குக்கு சொந்தமான தன்னாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தில் ஜனநாயக கட்சி வெற்றி பெற்றது.
கிரீன்லாந்தில் நடைபெற்ற தேர்தலில் எதிர்பாராத விதமாக எதிர்க்கட்சியான ஜனநாயக கட்சி அதிக இடங்களை கைப்பற்றியது. அமெரிக்காவுக்கு எதிராக பிரச்சாரத்தை முன்னிறுத்திய ஜனநாயக கட்சியும் நலேரா கட்சியும் முதல் இரு இடங்களை கைப்பற்றியது குறிப்பிடத்தக்கது.
ஈக்வடார் அதிபர் டேனியல் நோபோவா நாட்டின் அதிபர் தேர்தலில் இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றார்.
இடதுசாரி போட்டியாளரான லூயிசா கோன்சாலஸை எதிர்த்து ஐம்பத்தி ஐந்து புள்ளி எட்டு ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றார்.
சிங்கப்பூர் பொதுத் தேர்தலில் ஆளும் மக்கள் செயல் கட்சி எண்பத்தி ஏழு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்தது. இதன் மூலம் அக்கட்சியின் லாரன்ஸ் வாங் மீண்டும் பிரதமரானார்.
அதோடு பிஏபி கட்சியின் வாக்கு சதவீதம் இரண்டாயிரத்து இருபது தேர்தலில் அறுபத்து ஒன்று புள்ளி இரண்டு சதவீதமாக இருந்த நிலையில் தற்போது அறுபத்தி ஐந்து புள்ளி ஆறு சதவீதமாக உயர்ந்தது. அதே சமயம் சிங்கப்பூரின் பிரதான எதிர்க்கட்சியான தொழிலாளர் கட்சி பத்து இடங்களை தக்க வைத்தது.
ஜப்பானின் முதல் பெண் பிரதமராக முன்னாள் அமைச்சர் சனே தகைச்சி தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
முன்னாள் பொருளாதார பாதுகாப்பு அமைச்சர் சனே தகைச்சிக்கும் வேளாண் அமைச்சருக்கும் இடையே நடைபெற்ற உட்கட்சி வாக்கெடுப்பில் அக்கட்சியின் இருநூற்று தொன்னூற்று ஐந்து எம்பிக்கள் உட்பட கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டு வாக்களித்தனர். இந்த வாக்கெடுப்பில் சனே தகைச்சி வெற்றி பெற்றார். இதன் மூலம் ஜப்பானின் முதல் பெண் பிரதமரானார் சனே தகைச்சி.
அயர்லாந்தின் புதிய அதிபராக கேத்தரின் கனோலி தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
கேத்தரின் கானோலி இரண்டாயிரத்து பதினாறு முதல் கால்வே மேற்கு தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஐரிஷ் நாடாளுமன்றத்தின் துணை சபாநாயகராகவும் பணியாற்றினார்.
உலகின் மிக வயது முதிர்ந்த ஆட்சியாளராக கேமரூன் அதிபர் பால் பியா எட்டாவது முறையாக மீண்டும் பதவியேற்றார்.
முதன் முதலில் அதிபராக ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டாம் ஆண்டில் பதவியேற்ற பியா தொடர்ச்சியாக அதிகாரத்தில் இருந்து வருகிறார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டு முதல் பிரான்சில் சுதந்திரம் பெற்றதிலிருந்து கேமரூனை வழிநடத்தும் இரண்டாவது தலைவராக பால் பியா விளங்குவது குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தில் பங்களாதேஷில் மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் நிகழ்ந்தன. ஷேக் ஹசீனாவின் ராஜினாமாவுக்கு பின் முகமது யூனுஸ் தலைமையில் நடைபெற்று வரும் இடைக்கால அரசு பொதுத் தேர்தலை அறிவித்திருக்கிறது. உஸ்மான் ஹாடி மரணச் செய்தியை தொடர்ந்து வங்கதேசம் முழுவதும் போராட்டங்களும் வன்முறைகளும் மீண்டும் வெடித்தன. அவாமி லீக் கட்சிக்கு தடை விதிப்பு உள்ளிட்டவை குறித்து பார்க்கலாம்.
ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் ஷேக் ஹசீனாவின் அரசாங்கம் வீழ்ச்சியடைந்த பிறகு நோபல் பரிசு வென்ற முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. இந்நிலையில் வங்கதேசத்திற்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரியில் பொதுத் தேர்தலை நடத்திட தேர்தல் ஆணையம் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறது. இதற்கிடையே வங்கதேச குற்றவியல் தீர்ப்பாயத்தில் ஷேக் ஹசீனா உள்ளிட்ட அவாமி லீக் கட்சி தலைவர்களுக்கு எதிரான வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை அவாமி லீக் கட்சிக்கு அந்த நாடு தடை விதித்துள்ளது.
கடந்த ஆண்டு ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கவிழ்ந்ததற்கு காரணமான மாணவர் போராட்டக் குழுவின் முன்னணி தலைவர்களில் ஒருவரான ஷெரீப் உஸ்மான் ஹாடி மர்ம நபர்களால் சுட்டுக் கொல்லப்பட்ட நிலையில் மீண்டும் அங்கு வன்முறை வெடித்தன. இதனிடையே பதினேழு ஆண்டுகளுக்கு பின் முன்னாள் பிரதமர் கலீதா ஜியாவின் மகனும் பங்களாதேஷ் தேசியவாத கட்சியின் செயல் தலைவருமான தாரிக் ரஹ்மான் நாடு திரும்பியுள்ளார்.
ஜென்சி போராட்டம், பிரதமர் கே பி சர்மா ஒலி ராஜினாமா, முன்னாள் தலைமை நீதிபதி சுஷீலா கார்கி முதல் பெண் பிரதமராக பதவியேற்றது என நேபாளத்தில் அரங்கேறிய நிகழ்வுகள் குறித்து பார்க்கலாம்.
செப்டம்பர் நான்காம் தேதி பிரபல சமூக ஊடகங்கள் உட்பட இருபத்தி ஆறு செயலிகளுக்கு அரசு தடை விதித்தது. வேலைவாய்ப்பு இல்லாமை, பணவீக்கம் ஆகியவற்றுக்கு இடையே சமூக ஊடகங்களுக்கு தடை விதித்தது. ஜென்சி போராட்டத்திற்கு வித்திட்டது. செப்டம்பர் எட்டாம் தேதி போராட்டக்காரர்கள் நாடாளுமன்றம், பிரதமர், குடியரசுத் தலைவர் வீடு ஆகியவற்றிற்கு தீ வைத்தனர். இந்த போராட்டத்தில் எழுபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். செப்டம்பர் ஒன்பதாம் தேதி பிரதமர் கே பி சர்மா ஒலி ராஜினாமா செய்ததை அடுத்து செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி முன்னாள் தலைமை நீதிபதி சுஷீலா கார்கி முதல் பெண் பிரதமராக பதவியேற்றார். நேபாள நாடாளுமன்றம் கலைக்கப்பட்டு புதிய பொதுத் தேர்தல் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு நடத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜென்சி தலைமுறையினர் போராட்டம் தீவிரமடைந்த நிலையில் அக்டோபர் மாதம் மடகாஸ்கர் அதிபர் நாட்டை விட்டு தப்பியோடிய சம்பவம் அரங்கேறியது.
ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான மடகாஸ்கரின் அதிபரான ஆண்ட்ரி ரஜோலினா அண்மையில் தமது அமைச்சரவையை ஒட்டுமொத்தமாக பதவி நீக்கம் செய்தார். அவரின் இந்த நடவடிக்கையை எதிர்த்து அந்நாட்டில் உள்ள ஜென்சி தலைமுறையினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்ட இரு முன்னணி அரசியல் தலைவர்களும் கைது செய்யப்பட்டனர். இதனால் கடும் அதிருப்தியில் இருந்த ஜென்சி தலைமுறையினர் போராட்டத்தை தீவிரப்படுத்தினர். இந்த நிலையில் திடீரென நாட்டை விட்டு அதிபர் ஆண்ட்ரி ரஜோலினா தப்பியோடிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் அறிவித்தார்.
பிரதமரின் வெளிநாட்டு பயணமும் வழங்கப்பட்ட விருதுகளும். அமெரிக்க அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்ற டொனால்டு ட்ரம்பை பிரதமர் நரேந்திர மோடி வெள்ளை மாளிகையில் சந்தித்து வாழ்த்தினார்.
இரண்டு நாட்கள் சுற்றுப்பயணமாக அமெரிக்கா சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அந்நாட்டு அதிபர் ட்ரம்பை இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் சந்தித்து பேசினார்.
கனடாவின் ஜூன் மாதம் நடந்த ஜி செவன் உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி கலந்து கொண்டார்.
மூன்று நாடுகளுக்கான ஐந்து நாட்கள் அரசுமுறை பயணத்தின் போது தீவு நாடான சைப்ரஸுக்கும் பிரதமர் சென்றார். இதனையடுத்து ஜி செவன் உச்சி மாநாட்டில் பங்கேற்று உரையாற்றிய பிரதமர் மேலும் பல்வேறு நாடுகளின் தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தையும் நடத்தினார்.
இரண்டு நாள் அரசுமுறை பயணமாக ஆகஸ்ட் மாதம் ஜப்பான் சென்றார் பிரதமர் நரேந்திர மோடி.
இதனைத் தொடர்ந்து சீனாவில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டார். டோக்கியோவில் நடைபெற்ற பதினைந்தாவது இந்தியா ஜப்பான் வருடாந்திர உச்சி மாநாட்டில் ஜப்பான் அப்போதைய பிரதமரான ஷிகேரு இஷிபாவுடன் பிரதமர் பங்கேற்றார். அப்போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் ஆகியோருடன் தனது எண்ணங்களை பகிர்ந்து கொண்டார்.
பிரேசிலின் உயரிய சிவிலியன் விருதான Grand Collar of the National Order of the Southern Cross விருது பிரதமருக்கு வழங்கப்பட்டது.
ஜூலை எட்டாம் தேதி பிரேசில் அதிபர் லூயிஸ் இனாசியா லூலா டா சில்வாவால் வழங்கப்பட்டது. இதேபோல் Order of the Republic of Trinidad and Tobago என்ற உயரிய சிவிலியன் விருதை மோடி பெற்றார். கானா நாட்டின் தேசிய விருதான Officer of the Order of the Star of Ghana என்ற விருதும் ஜூலை மாதம் வழங்கப்பட்டது.
இம்மாதம் ஜோர்டன் சென்ற பிரதமருக்கு அந்நாட்டு பிரதமர் ஜாஃபர் ஹசன் சிறப்பான வரவேற்பு அளித்தார்.
இதனையடுத்து அங்குள்ள இந்திய வம்சாவளியினர் பாரம்பரிய நடனங்களுடன் பிரதமர் நரேந்திர மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். இவ்விரு நாட்டு பிரதிநிதிகளிடையே நடைபெற்ற பேச்சுவார்த்தைகள் வர்த்தகம், முதலீடு உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் இணைந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்பட்டது.
பிரதமர் நரேந்திர மோடிக்கு எத்தியோப்பியாவின் உயரிய விருதான the Great Honour Nishan of Ethiopia விருது வழங்கப்பட்டது.
இம்மாதம் பதினாறாம் தேதி எத்தியோப்பியா சென்றார். அங்கு அந்நாட்டின் பிரதமர் அபி அகமது அலி அவரை வரவேற்றார். பின்னர் இருவரும் இருநாட்டு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இதனையடுத்து பிரதமர் நரேந்திர மோடிக்கு எத்தியோப்பியாவின் the Great Honour Nishan of Ethiopia என்ற உயரிய விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இந்த விருது பெறும் முதல் உலகத் தலைவர் மோடியே ஆவார்.
பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஓமன் நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ஓமன் விருதை சுல்தான் வழங்கி கௌரவித்தார்.
தலைநகர் மஸ்கட்டில் அந்நாட்டு சுல்தான் ஹைத்தம் பின் தாரிக்கை சந்தித்து பேசினார். அப்போது பிரதமர் நரேந்திர மோடிக்கு அந்நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ஓமன் விருதை சுல்தான் வழங்கி கௌரவித்தார்.
ஜிம்பாப்வேயில் யானைகளின் எண்ணிக்கை அதிகரித்ததை அடுத்து சுமார் ஐம்பது யானைகளை கொல்ல அரசு முடிவு செய்தது உலகளவில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.
சுமார் எண்ணூறு யானைகள் வசிக்க வேண்டிய இடத்தில் இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பது யானைகள் வசிப்பதால் மனிதர்களுக்கும் மிருகங்களுக்கும் இடையே மோதல் ஏற்படுவதை தடுக்கவே இந்த நடவடிக்கை என அரசு தரப்பில் விளக்கம் கொடுக்கப்பட்டது.
வெனிசுலாவை சேர்ந்த மரியா மச்சோடோவிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு அறிவிக்கப்பட்டது.
வெனிசுலா மக்களின் ஜனநாயக உரிமைகளை மேம்படுத்துவதற்காகவும் சர்வாதிகாரத்திலிருந்து ஜனநாயகத்திற்கு நியாயமான மற்றும் அமைதியான மாற்றத்தை அடைவதற்கான அவரது போராட்டத்திற்காகவும் மரியா கொரினா மச்சாடோவிற்கு அமைதிக்கான நோபல் பரிசு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டது.
ஆஸ்திரேலியாவில் பதினாறு வயதிற்கு குறைவான குழந்தைகள் சமூக ஊடகங்களை பார்வையிடவும் கணக்கு தொடங்கவும் விதிக்கப்பட்ட தடை அமலுக்கு வந்தது.
சமூக ஊடக நிறுவனங்களுக்கு புதிய விதியின் கீழ் முப்பத்தி இரண்டு மில்லியன் அமெரிக்க டாலர், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் இருநூற்று தொன்னூற்று ஆறு கோடி ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. தீங்கு விளைவிக்கும் சமூக ஊடகங்களிலிருந்து குழந்தைகளை பாதுகாக்கும் நடவடிக்கையாக இந்த தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக ஆஸ்திரேலிய அரசு தெரிவித்துள்ளது.
ஊழலை தடுக்க அல்பேனியா நாடு புதிய முயற்சியாக உலகின் முதல் ஏஐ அமைச்சரை நியமித்தது.
அல்பேனிய அரசு உலகத்திலேயே முதன்முறையாக செயற்கை நுண்ணறிவு அமைச்சரை பணியமர்த்தியுள்ளது. அல்பேனியாவில் நிறைய ஊழல் நடப்பதாக வந்த புகாரை அடுத்து ஊழலை தடுக்க பிரதமர் எடி ரமா செயல்படுத்தியிருக்கும் புதிய யோசனைதான் இந்த ஏஐ அமைச்சர்.
போப் பிரான்சிஸ் மறைவும் புதிய போப் தேர்வும்.
ஏப்ரல் பத்தாம் தேதி போப் பிரான்சிஸ் எண்பத்தி எட்டு வயதில் இயற்கை எய்தினார். அதனைத் தொடர்ந்து ஒன்பது நாட்கள் துக்க நாட்கள் கடைபிடிக்கப்பட்டன. தொடர்ந்து ஏப்ரல் இறுதியில் அமெரிக்காவைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பது வயது ராபர்ட் பிரான்சிஸ் பிரிவோஸ்ட் புதிய போப்பாக தேர்வானார். வரலாற்றில் முதன்முறையாக அமெரிக்காவைச் சேர்ந்த நபர் போப்பாக தேர்வானார்.
ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கைலாஷ் மானசரோவர் புனித யாத்திரை மீண்டும் இந்த ஆண்டு தொடங்கியது.
கரோனா பெருந்தொற்று மற்றும் கல்வான் பள்ளத்தாக்கில் இந்தியா சீனா இடையிலான மோதலால் எல்லையில் அதிகரித்த பதற்றம் காரணமாக இந்த யாத்திரை நிறுத்தப்பட்டது. இந்நிலையில் ஆறாண்டு கால காத்திருப்புக்கு பிறகு கைலாஷ் மானசரோவர் யாத்திரை இந்த ஆண்டு மீண்டும் தொடங்கியது.
திருநங்கைகளை பெண்களாக வரையறுக்க முடியாது என்று இங்கிலாந்து உச்சநீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பளித்தது.
சட்டப்படி பெண் என்பவர் யார் என்பது தொடர்பான வழக்கு இங்கிலாந்து உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்றது. இதில் பெண்ணாக பிறந்தவர் மட்டுமே பெண்ணாக கருத முடியும் என தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது.
நிலவில் தண்ணீர் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்ய நாசா பிப்ரவரி மாதத்தில் லூனா ட்ரைல் பிளேசர் என்ற புதிய செயற்கைக்கோளை விண்ணில் ஏவியது.
இது நிலவின் துருவப் பகுதிகளில் உள்ள நிரந்தரமாக நிழலாக இருக்கும் பள்ளங்களில் நீர் மூலக்கூறுகள் எங்கு, எவ்வளவு, எப்படி பரவி உள்ளன என்பன பற்றி விரிவான தகவல்களை அளிக்கும்.
அமெரிக்காவின் புளோரிடாவிலிருந்து ஸ்பேஸ் எக்ஸ் ராக்கெட் மூலம் சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு ஆகஸ்ட் மாதம் புறப்பட்ட அமெரிக்கா, ரஷ்யா, ஜப்பான் நாட்டை சேர்ந்த நான்கு விண்வெளி வீரர்கள் வெற்றிகரமாக விண்வெளி நிலையத்திற்கு சென்றனர்.
நாசாவின் கென்னடி விண்வெளி மையத்திலிருந்து ஃபால்கான் நைன் ராக்கெட் மூலம் ஸ்பேஸ் எக்ஸின் டிராகன் விண்கலத்தில் சர்வதேச விண்வெளி நிலையத்தை சென்றடைந்தனர். அறிவியல் பரிசோதனைகள் மற்றும் தொழில்நுட்ப செயல் விளக்கங்களை மேற்கொள்ள ஆறு மாத காலம் அங்கு தங்குகின்றனர்.
இருநூற்று எண்பத்து ஆறு நாட்களுக்கு பிறகு சுனிதா வில்லியம்ஸ் வில்மோர் பூமிக்கு திரும்பினர்.
சர்வதேச விண்வெளி ஆய்வு மையத்தில் ஆய்வு மேற்கொண்டிருந்த சுனிதா வில்லியம்ஸ் வில்மோர் ஒன்பது மாதங்களுக்கு பிறகு மார்ச் மாதம் பூமிக்கு வந்தனர். புளோரிடா கடல் பகுதியில் அவரது விண்கலம் வெற்றிகரமாக தரையிறங்கியது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் ஆய்வுக்காக கடந்த ஆண்டு ஜூன் மாதம் சென்ற சுனிதா வில்லியம்ஸ் வில்மோர் ஒரு வார காலத்தில் திரும்புவார்கள் என்று கூறப்பட்டது. ஆனால் அவர்கள் சென்ற விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக பூமிக்கு திரும்புவதில் தொடர்ந்து பின்னடைவு ஏற்பட்டது குறிப்பிடத்தக்கது. இருநூற்று எண்பத்து ஆறு நாட்களுக்கு பின் சுனிதா வில்லியம்ஸ் வில்மோர் பூமிக்கு திரும்பிய நிலையில் உலகெங்கிலும் உள்ள மக்கள் வாழ்த்துக்களை தெரிவித்தனர்.
உலகை உலுக்கிய இயற்கை பேரிடர்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு துவக்கத்திலேயே கலிபோர்னியாவில் காட்டுத்தீ ஏற்பட்டது.
முதல் மாதமான ஜனவரியின் ஏழாம் தேதி முதல் ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை கலிபோர்னியா மாகாணத்தின் காய்ந்த மரக்காடுகள் மற்றும் வறண்ட நிலங்களில் காட்டுத்தீ ஏற்பட்டது. தொடர்ந்து வீசிய பலத்த காற்றால் வேகமாக பரவிய இந்த காட்டுத்தீ முக்கிய நகரமான லாஸ் ஏஞ்சல்ஸை முடக்கியது.
சென்யார் புயல் நவம்பரில் இந்தோனேஷியா, தாய்லாந்து, மலேசியா, வியட்நாம் ஆகிய நாடுகளில் கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தியது.
வங்கக்கடலில் உருவான சென்யார் புயல் காரணமாக இந்தோனேஷியா, தாய்லாந்து உள்ளிட்ட நாடுகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இந்தோனேஷியாவின் சுமத்ரா தீவு மற்றும் தாய்லாந்தின் தெற்கு மாகாணங்களில் வரலாறு காணாத வெள்ளப்பெருக்கு நிலச்சரிவுகளை உண்டாக்கி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதனையடுத்து தாய்லாந்தில் தெற்கு மற்றும் மத்திய தாய்லாந்தின் இருபதற்கும் மேற்பட்ட மாகாணங்களில் வெள்ளம் ஏற்பட்டது. தாய்லாந்தில் முப்பத்தி ஆறு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் சென்யார் புயலால் ஏற்பட்ட வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டனர். லட்சக்கணக்கான வீடுகள், அரசு அலுவலகங்கள், பள்ளிக்கூடங்கள் உள்ளிட்டவை நீரில் மூழ்கியதால் தங்குமிடமின்றி ஆயிரக்கணக்கான மக்கள் வீதிகளிலும் பொது வெளிகளிலும் தஞ்சமடைந்தனர்.
இலங்கையை புரட்டி போட்ட டித்வா புயல் அந்நாட்டில் பெரும் சேதத்தை ஏற்படுத்தியது.
வெள்ளம் மற்றும் நிலச்சரிவுகளால் இலங்கையின் ஆயிரக்கணக்கான வீடுகள் பலத்த சேதங்களை சந்தித்தன. இந்த பேரிடரால் அறுநூற்றுக்கும் மேற்பட்டோர் பலியானதோடு லட்சக்கணக்கான கால்நடைகள் பலியாகின. இலங்கையை உருக்குலைத்த இந்த பேரிடரில் அந்நாட்டின் எரிசக்தி மற்றும் மின்சார கட்டமைப்புகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. இதனால் சில நாட்களுக்கு இலங்கையின் முப்பது சதவீத பகுதிகள் மின்சாரமின்றி இரவுகளில் இருளில் மூழ்கின.
டித்வா புயலால் ஏற்பட்ட பேரழிவை தொடர்ந்து ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரில் உதவி மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை இந்தியா வழங்கியது.
இதனையடுத்து ஆபரேஷன் சாகர் பந்து என்ற பெயரில் உதவி மற்றும் மீட்பு நடவடிக்கைகளை இந்தியா மேற்கொண்டது. இந்தியா சார்பில் நிவாரணப் பொருட்களும் வழங்கப்பட்டது.
விளையாட்டுத் துறையில் அரங்கேறிய நிகழ்வுகளும் படைத்த சாதனைகளும். இந்திய அணி மூன்றாவது முறையாக பட்டம் வென்று அசத்தல். இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பிறகு பதிலடி கொடுத்த இந்திய அணி.
ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்திய அணி கோப்பையை வெல்வது இது மூன்றாவது முறையாகும். இரண்டாயிரம் ஆண்டு கென்யாவில் நடைபெற்ற ஐசிசி சாம்பியன்ஸ் டிராபி தொடரில் இந்தியாவை நான்கு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தி நியூசிலாந்து அணி கோப்பையை வென்றது. இந்த தோல்விக்கு இருபத்தி ஐந்து வருடங்களுக்கு பின் தற்போது பதிலடி கொடுத்துள்ளது இந்திய அணி.
மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியில் தென்னாப்பிரிக்கா அணியை ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி இந்திய மகளிர் அணி முதன்முறையாக நாற்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு பிறகு சாம்பியன் பட்டம் வென்றது.
ஐம்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற இந்திய மகளிர் அணி சாம்பியன் பட்டத்தை வென்று சாதனை படைத்தது. இந்திய மகளிர் கிரிக்கெட் அணிக்கு பிரதமர் நரேந்திர மோடி வாழ்த்து தெரிவித்திருந்தார்.
அவர் வெளியிட்ட எக்ஸ் தளப்பதிவில் இறுதிப் போட்டியில் இந்திய அணி அற்புத வெற்றி பெற்றுள்ளதாகவும் போட்டி முழுவதும் ஒற்றுமையுடனும் நிதானத்துடனும் இந்திய அணி செயல்பட்டதை இது எடுத்துக்காட்டியிருப்பதாகவும் குறிப்பிட்டார்.
ஆப்கானிஸ்தானில் சதுரங்க விளையாட்டிற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது.
ஆப்கானிஸ்தானில் சதுரங்க விளையாட்டிற்கு தடை விதிக்கப்பட்டது. இந்த உத்தரவு மே பதினொன்றாம் தேதி முதல் அமலுக்கு வந்ததாகவும் சதுரங்கம் தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளுக்கும் காலவரையின்றி தடை விதிக்கப்பட்டிருப்பதாகவும் சதுரங்க விளையாட்டு தொடர்பான மத ரீதியான பரிசீலனைகள் உள்ளன என்றும் தாலிபான் அரசாங்கத்தின் விளையாட்டு இயக்குநரகம் தெரிவித்தது.
இந்தியாவின் நட்சத்திர கிரிக்கெட் வீரர் விராட் கோலி டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை மே மாதம் அறிவித்தார்.
டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் வெற்றிகரமான கேப்டன்களின் பட்டியலில் விராட் கோலியை நான்காவது இடத்தில் அமர்த்தியிருக்கிறது. அவரது தலைமையில்தான் இந்திய அணி ஆஸ்திரேலிய மண்ணில் முதல் டெஸ்ட் தொடரை வென்று வரலாறு படைத்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் விராட் கோலி டெஸ்ட் கிரிக்கெட்டிலிருந்து ஓய்வை அறிவித்தது அவரது ரசிகர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியது. இதேபோல் வெஸ்ட் இண்டீஸ் கிரிக்கெட் அணியின் அதிரடி ஆட்டக்காரர் நிக்கோலஸ் பூரன் சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அறிவித்தார்.
உலகக்கோப்பை செஸ் இறுதிப் போட்டியில் இந்தியாவின் திவ்யா தேஷ்முக் சாம்பியன் பட்டம் வென்று சாதனை படைத்தார். மகளிர் உலகக்கோப்பையில் இந்திய வீராங்கனை சாம்பியன் பட்டம் வெல்வது இதுவே முதன்முறையாகும்.
பத்தொன்பது வயதான நாக்பூரை சேர்ந்த திவ்யா தேஷ்முக் ஆனந்த் கண்ணீருடன் வெற்றியை கொண்டாடினார். திவ்யா தேஷ்முக்கிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட தலைவர்கள் வாழ்த்து தெரிவித்தனர்.
பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு கோப்பையை வென்றது ஆர்சிபி.
ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஐபிஎல் தொடரில் பதினேழு ஆண்டுகால காத்திருப்புக்கு பின் ஜூன் மூன்றாம் தேதி பஞ்சாப் கிங்ஸ் அணியை ஆறு ரன்கள் வித்தியாசத்தில் வீழ்த்தி தனது முதல் ஐபிஎல் கோப்பையை வென்றது.
தோஹா டைமண்ட் லீக் ஈட்டி எறிதல் போட்டி புதிய சாதனை படைத்தார் நீரஜ் சோப்ரா.
டைமண்ட் லீக் தொடரின் பதினாறாவது சீசன் தோஹாவில் நடைபெற்றது. இந்த தொடரில் நடைபெற்ற ஆண்களுக்கான ஈட்டி எறிதல் போட்டியில் இந்திய வீரர் நீரஜ் சோப்ரா தொண்ணூறு புள்ளி இரண்டு மூன்று மீட்டர் தூரம் ஈட்டி எறிந்து புதிய சாதனை படைத்தார். இதன் மூலம் தொண்ணூறு மீட்டர் தூரம் எறிந்த மூன்றாவது ஆசிய வீரர் என்ற பெருமையை நீரஜ் சோப்ரா பெற்றார். இதற்கு முன்பு இந்த இலக்கை எட்டிய மற்ற இரண்டு ஆசிய வீரர்கள் ஒலிம்பிக் சாம்பியனான பாகிஸ்தானின் அர்ஷத் நதீம் மற்றும் சீன தைபேயின் சாவோ சுன்செங் என்பது குறிப்பிடத்தக்கது.
உலகக்கோப்பை கேரம் சாம்பியன் பட்டத்தை தமிழ்நாட்டைச் சேர்ந்த கீர்த்தனா வென்றுள்ளார்.
ஏழாவது உலகக்கோப்பை கேரம் சாம்பியன்ஷிப் போட்டிகள் மாலத்தீவில் நடைபெற்றது. இதில் சென்னை காசிமேட்டைச் சேர்ந்த கீர்த்தனா சாம்பியன் பட்டம் வென்று அசத்தினார். மேலும் இந்த தொடரில் மகளிர் ஒற்றையர், இரட்டையர், குழு என மூன்று பிரிவுகளிலும் கீர்த்தனா தங்கப்பதக்கம் வென்றார். மகளிர் இரட்டையர் பிரிவில் தமிழ்நாட்டின் காசிமா மித்ரா இணை வெள்ளிப்பதக்கமும் ஒற்றையர் பிரிவில் காசிமா வெண்கலப் பதக்கமும் வென்றார்.
பார்வையற்றோர் உலகக்கோப்பையை வென்ற இந்தியா.
பார்வையற்றோருக்கான முதல் மகளிர் டி டுவெண்டி கிரிக்கெட் உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் நேபாளத்தை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் பட்டம் வென்றது. கொழும்புவில் நடந்த இந்த தொடரின் இறுதிப் போட்டியில் ஏழு விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. இதன் மூலம் மகளிர் பார்வையற்றோர் டி டுவெண்டி உலகக்கோப்பையின் முதல் சாம்பியனானது.
உலகக்கோப்பை ஸ்குவாஷ் சாம்பியன்ஷிப் போட்டியில் முதன்முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது இந்தியா.
சென்னையில் நடைபெற்ற உலகக்கோப்பைக்கான இறுதியாட்டத்தில் ஹாங்காங் அணியை மூன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கில் இந்தியா வீழ்த்தியது.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வருடம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.